ஜூன் 4 வரைக்கும் கனவு காணலாம். 2029 வரைக்கும் வாய்ப்பு இல்லை. 29 என்னங்கிறத பார்ப்போம். நம்ம வந்து யார் வர்றா என்ன கைமாத்துறான் பார்க்கணும். 24ல வர்றாரு, 29 வரைக்கும் கேரண்டியா இருக்கிறாங்க ஆட்சி. அதுல ஒன்றும் குழப்பம், அவங்க பிரதமர் மாத்துறாங்களா ஹேண்ட் ஓவர் பண்ண அதெல்லாம் எனக்கு தெரியாது. பிஜேபி ஆட்சி 29 வரைக்கும் கேரண்டியா இருக்கு. 29லயும் நீங்க வருவீங்களாங்கிறதுக்கான வாய்ப்பு இப்ப கண்ணில் தெரியல. அதே நான் உங்களுக்கு ஒரு சின்ன முன்னாடி நம்ம வந்து அப்ப பேசும் வாய்ப்பு கிடைச்சா 29லயும் திரும்ப இவர்கள் யாராவது வருவார்களா, பாஜக ஆட்சி வந்து முற்றுப்புள்ளி வைக்கப்படுமாங்கிறதுக்கான ஸ்பேஸ் இன்னைக்கு தெரியல. நான் இன்னைக்கு இருந்து நான் அன்னைக்கு பாக்குறேன். அன்னைக்கு நான் கொஞ்சம் டெவலப் பண்ணதா வச்சு நான் சொல்றேன்.
அப்படி என்ன சாதித்து விட்டார் சார் மோடி? மறுபடியும் வருவாரு, மக்கள் ஓட்டு போட்டாங்க போட்டுருவாங்க அப்படின்ற ஒரு முடிவுக்கு வரீங்க.
நான் உங்களுக்கு நான் சொல்றதை விட்டுருங்க. நீங்க நான் சொன்னா நான் பிஜேபி காரன் சொல்லிடுவீங்க. பிஜேபி தோற்கணும்னு ஆசைப்படக்கூடிய இந்தியாவில் இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான ஆட்கள்ல ஒரு பிரசாந்த் கிஷோர் ஒருத்தர் இருக்கிறார். அது ரொம்ப முக்கியமானவர். அவர் வந்து நிறைய வேலை பார்த்திருக்கிறார். அவருக்கு வந்து பிஜேபி வந்து ஆகாதுன்னு தெரியும். நரேந்திர மோடி அவர்களுக்குமே தனிப்பட்ட ஒரு விரிசல் வந்துருச்சு. அது வந்து ஊரெல்லாம் தெரிஞ்ச விஷயம். அவர் நிறைய எதிர்கட்சிகள் பூரா பணிபுரிஞ்சிருக்காரு. 2014க்கு பிறகு பாஜக பணிபுரிஞ்சதே இல்லை. 10 வருஷத்துல எல்லா எதிர்கட்சியும் பணிபுரிஞ்சிருக்காரு, எல்லா எதிர்கட்சியும் வெற்றி பெற்றிருக்காரு.
வணக்கம் இந்து சொந்தங்களே. திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகா ஆண்டார்குளம் கிராமத்திலேருந்து நாங்கள் பேசுகிறோம். இது வந்து ஒரு ஃபேமஸான சிவன் கோயில். இந்த சிவன் கோயில் வந்து ஒரு காட்டுப்பகுதிக்குள்ளே இருக்குது. இதை வந்து புனரமைக்காமல் பல காலமாக பாதிப்பான சூழ்நிலையில் உள்ளது. இதில் பார்த்திங்கன்னா நிறையா நாகங்கள் வந்து குடிபோகும், நிறையா மயில்கள் வந்து அடைகிறது. பல விசித்திரமான கோயில் இந்த கோயில். இந்த கோயிலை வந்து புனரமைக்கிறதுக்கு நாங்கள் பல காலமாக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் எங்களால் இன்னும் முடியலை. எங்களால் எக்கனாமிக் பிரச்சனைனால முடியலை. இந்த பாருங்கள், ஜல்லி அடித்து போட்டிருக்கோம். ஜல்லி எல்லாமே அடிச்சிருக்கோம். மேலே சீட்டு பாருங்கள், மேலேருந்து பனங்காயாக விழுந்து சீட்டெலாம் நொறுங்குது. உங்களால் முடிஞ்சது 5ஓ 10ஓ 50ஓ 100ஓ எவ்வளோ இருந்தாலும் சரி, நான் என்னுடைய ஜிபே நம்பர் சொல்கிறேன். இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வந்து கொடுத்து உதவுனீங்கன்னா இந்த சிவன் கோயிலை புனரமைக்கிறதுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும். என்னுடைய ஜிபே நம்பர் சொல்கிறேன். உங்களால் முடிஞ்சது 5ஓ 10ஓ 50ஓ 100ஓ விருப்பம் உள்ளவங்க உதவி பண்ணுங்கள். 93 85 44 31 06 இந்த நம்பருக்கு உங்களால் முடிஞ்சது இந்த கோயிலை புனரமைக்கிறதுக்காக ஒரு இறை அருள் பெறுவதற்காக நீங்கள் வந்து உதவி பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நன்றி.